இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கமும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் என்ற பதிலுரையோடு ஜெபிக்க அழைக்கின்றது இன்றைய திருப்பாடல். முதல் பகுதி இறைவனுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாய் அமைகின்றது. இரண்டாவது பகுதி மனிதனுடைய துயர நிலையை படம் பிடித்து காட்டுகிறது. எனவே நன்றி புகழ்ச்சி ஒருபுறம், மனிதனுடைய துயரம், அதற்காக இறைவனை நோக்கி ஜெபிக்கும் ஜெபமாக இந்த திருப்பாடல் அமைகிறது. நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். விடியலுக்காக காத்திருக்கும் காவலரைப் போல நான் ஆண்டவருக்காய் காத்திருந்து ஜெபித்த பொழுது, இதோ அவர் என்னை அவருடைய தோளிலே சாய்த்து என் மன்றாட்டை கேட்டு என்னை புறக்கணிக்காமல் செய்ததால் இறைவனை நான் புகழ்கின்றேன் என்று திருப்பாடலாசிரியர் புகழ்கின்றார். அழிவின் குழியிலிருந்து அவர் என்னை வெளிக்கொணர்ந்தார், சேறு நிறைந்த பள்ளத்தினின்று தூக்கி எடுத்தார், கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்தார். அழிவின் குழியிலிருந்து, ஷியோல் என்ற வார்த்தையை நாம் கீழுலகம், பாதாளம், படுகுழி என்று மொழிபெயர்க்கிறோம். இங்கே இறைவனுக்கும் மனிதனுக்கும் உறவில்லாத நிலை. இப்பேற்பட்ட நிலையிலும் கூட, இறைவனுக்கும் மனிதனுக்கும் உறவே இல்லாத சூழ்நிலையில் கூட இறைவனை நோக்கி அழைத்தால், இறைவனை நோக்கி மன்றாட்டை எழுப்பினால், அவர் அழிவின் குழியிலிருந்து, ஷியோலிலிருந்து, கீழுலகிலிருந்து என்னை தூக்கி நிறுத்துவார், கற்பாறையின் மீது என்னை நிறுத்துவார், என்னை உறுதிப்படுத்துவார், பலப்படுத்துவார், திடப்படுத்துவார் என்று சொல்லி மீண்டுமாய் இறைவனை புகழ்ந்து நன்றி செலுத்துகிறார். புதியதொரு பாடலை, நம் கடவுளை புகழும் பாடலை என் நாவினின்று எழச் செய்தார். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறும் பொழுது புதிய பாடல் பாடுவார்கள் இஸ்ராயல் மக்கள். நோயினின்று, பேயின் சக்திகளிலிருந்து, தொழுநோயிலிருந்து விடுவிக்கப்படும் பொழுது இறைவனுக்கு நன்றி கூறி புதிய பாடல் பாடுவார்கள். அதே போல திருப்பாடல் ஆசிரியர் இறைவன் தன்னை அழிவினின்று, சாவினின்று, ஆபத்திலிருந்து காப்பாற்றியதற்காக நன்றி கூறி ஜெபிக்கின்றார். புதியதொரு பாடல் பாடுகின்றார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றோர். ஆம், மனிதரை நம்புவதை விட கடவுளை நம்புவதே சிறந்தது. எனவே கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளும் பொழுது அவரை கற்பாறையாக, அரணாக, கோட்டையாக நாம் நினைத்து வழிபடும் பொழுது, நம்பிக்கை கொள்ளும் பொழுது நாம் அனைவரும் பேறு பெற்ற மக்களாய் அவருடைய அருளையும் ஆசிரையும் பெற்றுக்கொள்வோம் என்ற சிந்தனையிலே மீண்டுமாய் இறைவனை புகழ்ந்து ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர் என்று சொல்லுகிறார்.
பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. எரிபலி என்பது விலங்குகளையோ பறவைகளையோ எரித்து முழுமையாக கடவுளுக்கு கொடுத்தல். இது முழுமையான காணிக்கை. அந்த காணிக்கையை கூட இறைவன் விரும்புவதில்லை. பாவம் போக்கும் பலி, நமது பாவங்களுக்காக கழுவாயாக குற்றம் நிறைந்த உணராக நாம் உணர்ந்து ஒப்புக் கொடுக்கும் அந்த பலியை கூட இறைவன் விரும்புவதில்லை. மாறாக நமது உள்ளத்தை, சிந்தனையை, இதயத்தை இறைவன் பார் எழுப்பி அவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ அழைக்கின்றார். எனவே இதோ வருகின்றேன், என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. இங்கே திருநூல் சுருள் என்பது திருச்சட்ட நூலை குறிக்கலாம், அல்லது விண்ணகத்தில் பேறு பெற்றவர்களின் பெயர்களை எழுதிய அந்த நூலை குறிக்கலாம். ஆனால் இந்த இடத்தில் ஆண்டவருடைய திருச்சட்டத்தின்படி வாழ்ந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும் மனநிலைத்தான் இந்த பகுதி நமக்கு விளக்குகிறது. ஆண்டவரே, உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறுக்காதேயும், உமது பேரன்பும் உண்மையும் தொடர்ந்து என்னை பாதுகாப்பனவாக. பேரன்பும் உண்மையும் ஆண்டவருக்கே உரிய தனி பண்பு. இது அவருடைய ஆன்மீகம் என்று சொல்லலாம். அத்தகைய ஆன்மீகத்தை, இறைவனுடைய பராமரிப்பத்தை, பேரின்பத்தை, உண்மையை, அவருடைய வாக்கு பிறழாமையை நினைத்து இதோ திருப்பாடல் ஆசிரியர் நன்றி கூறி, ஆண்டவரே என்னை துயரத்திலிருந்து விடுவித்தருளும், நான் உமக்கு நன்றி செலுத்துவேன் என்று நிறைவு செய்கின்றார். எனவே திருப்பாடல் ஆசிரியரோடு புகழ்ச்சி செலுத்தி நமது துன்ப துயரங்களில் ஆண்டவர் நம்மோடு துணை இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து நமது மன்றாட்டுக்களை ஆண்டவரிடம் எழுப்பி ஜெபிக்க இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கிறது. ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதல்களையும் மன்றாட்டுகளையும் செவிசாய்ப்பதால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது பேரன்பும் உண்மையும் எங்களை தொடர்ந்து வழிநடத்துவதற்காக நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, பலியையும் எரிபலியையும் பாவம் போக்கும் பலியை விட எங்கள் இதயத்தையும் உள்ளத்தையும் நினைவையும் நாங்கள் முழுமையாக வழங்கும் பொழுது நீர் மகிழ்ச்சி உறுவதால் எங்கள் இதயத்தை, உள்ளத்தை, சிந்தனையை உமக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்கிறோம். ஏற்று எங்களை ஆசீர்வதியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். ஆமென்.